தென் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற தூத்துக்குடி பனிமய மாதா பேராலயத்தில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். இது தொடர்பாக நமது செய்தியாளர் ஆல்வின் அளித்த கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
கிறிஸ்து பிறப்பு பெருவிழா இன்று உலகம் முழுவதும் வெகு உற்சாகமாகவும் மிகவும் மகிழ்ச்சியோடும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தென் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் கிறிஸ்தவர்களால் இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழா என்பது மிகவும் உற்சாகத்தோடு கொண்டாடப்பட்டது. குறிப்பாக நள்ளிரவிலே இங்கு இருக்கக்கூடிய தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனைகள் எல்லாம் நடைபெற்றது. இந்த சிறப்பு பிரார்த்தனைகளில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை மிகவும் உற்சாகமாக கொண்டாடினார்கள். குறிப்பாக தென் தமிழகத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற தூத்துக்குடி பனிமயமாதா பேராலயத்தில் நள்ளிரவு நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனையில் ஏராளமான பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு குழந்தை இயேசுவை தரிசித்து வழிபட்டார்கள். இந்த நள்ளிரவு நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் சிறப்பு ஆராதனைக்கான பாடல்கள் எல்லாம் பாடப்பட்டு பின்னர் அங்கு அமைக்கப்பட்டிருந்த குடிலில் குழந்தை இயேசு எழுந்தருளி இங்கு வந்திருக்கக்கூடிய மக்களுக்கு குழந்தை இயேசுவினுடைய ஆசீர்வாதம் என்பது வழங்கப்பட்டது. அதன் பின்பு நடைபெற்ற தொடர்ச்சியாக நடைபெற்ற நள்ளிரவு திருப்பலியிலும் கிறிஸ்தவ பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை மிகவும் உற்சாகமாக கொண்டாடினார்கள். இதில் மிகவும் குறிப்பாக பார்க்க வேண்டும் என்று சொன்னால் தூத்துக்குடியை பொறுத்தவரையில் இந்த பகுதியில் காலை நேற்று இரவு முதலே, அதாவது ஒன்பது மணி முதலே இந்த பகுதியினுடைய இளைஞர்கள் மிகவும் உற்சாகமாக அலங்கார ஊர்திகளை அலங்கரித்து இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை இந்த தூத்துக்குடி மாநகரத்தினுடைய ஒவ்வொரு இடங்களிலும் சுற்றி தங்களுடைய மகிழ்ச்சி ஆரவாரங்களை நடனங்களோடும் அல அலங்கார ஊர்திகளினுடைய முன்பாக ஆடி பாடி இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை மிகவும் உற்சாகமாக கொண்டாடினார்கள். அது சார்ந்து இந்த தூத்துக்குடி தேவாலயத்தை பொறுத்தவரையில் தொடர்ச்சியாக நள்ளிரவு திருப்பலிகள் என்பது நடைபெற்ற பின்னர் அதை அதே போன்று இன்று காலை அதன் பின்பு தொடர்ச்சியாக சிறப்பு திருப்பலிகள் என்பதும் இந்த தேவாலயத்தில் என்பது நிறைவேற்றப்படுகிறது. இதிலும் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை மிகவும் உற்சாகத்தோடும் மகிழ்ச்சியோடும் கொண்டாடி வருகிறார்கள். News 7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் வள்ளி நாயகத்துடன் ஆல்வின், தூத்துக்குடி.